Hello guys, welcome to interesting one. இன்னைக்கு நாம இந்த வீடியோல முக்கியமான ஒரு மலையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தில்லு இருந்தா ஏறி பாரு, உங்களால முடியும்னு நினைச்சா இந்த இடத்துக்கு ட்ரெக்கிங் பண்ணி பாருங்க. வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த இடத்துக்கு போயிட்டு வரணுங்க. அப்படி என்ன இடம்னு பார்த்தோம்னா pothigai malai தாங்க. இந்த pothigai malai எங்க அமைஞ்சிருக்கு, இந்த மலைக்கு எப்படியெல்லாம் போகலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோல டீட்டெயிலாக நாம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த pothigai malai மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்பகுதியில் ஆனைமலை தொடர்ல அமைஞ்சிருக்கு. இந்த pothigai malai அகத்தியர் மலைன்னு சொல்லப்படுது. இந்த மலை எங்க இருக்குன்னா கேரளா மற்றும் தமிழ்நாடு எல்லையில திருநெல்வேலி மற்றும் திருவனந்தபுரம் மாவட்ட எல்லைகள்ல இந்த மலை அமைஞ்சிருக்கு. இந்த pothigai malai கடல் மட்டத்திலிருந்து சுமார் 6162 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. உலகின் மிக பழமையான மலைன்னு இந்த pothigai மலையே சொல்லப்படுது. இந்த மலையில இருந்து தான் தாமிரபரணி ஆறு உற்பத்தியாகிறது. சந்தன மரங்கள் அதிகமாக இந்த மலையில வந்து விளையுது. தமிழ்நாட்டின் மாநில மலரான செங்காந்தல் மலர் அதிகமாக இந்த மலையில தான் விளையுது. ஸோ நம்ம போனா இந்த மலையில எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இந்த மலைக்கு எப்படி போகலாம்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் சரி கேரளால இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்துக்கு நம்ம டேரக்டா அங்க போயிடணும். ஸோ அங்கிருந்து மலையுடைய அடிவாரத்துக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம போற மாதிரி இருக்கும். அங்கிருந்து பாத்தீங்கன்னா நம்ம மலை உச்சிக்கு ஒன்லி ட்ரெக்கிங் பண்ணி மட்டும்தான் போற மாதிரி இருக்கும். தில்லு இருந்தா பயம்னு என்னன்னே தெரியாதுன்னா இந்த மலைக்கு நம்ம ட்ரெக்கிங் பண்ணலாம். கரடுமுரடான மலைப்பாதைகள், செங்குத்தான கயிறு பயணம், பல த்ரில்லிங்கான பயணத்தை தாண்டி 2 நாள் இரவு 3 நாள் பகல்னு மொத்தம் 20 கிலோமீட்டர்னா கடுமையான பயணத்தை கடந்தா மட்டும்தான் நாம மலை உச்சிக்கு போற மாதிரி இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க வெள்ளியங்கிரி மலையை விட இந்த மலை மிகவும் சுவாரஸ்யமான மலையா இருக்கும். ஸோ ட்ரக்கிங் பண்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்டான பிளேஸ்னு கூட சொல்லலாம். ஸோ மறக்காம இந்த இடத்துக்கு நீங்க போய் ட்ரை பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. 1995ஆம் ஆண்டுக்கு முன்பு வர திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், காரையாறு அணை, பாணதீர்த்தம் அருவி, போயாறு உள்ளிட்ட காட்டாறுகளை கடந்து இந்த pothigai மலைக்கு போற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தமிழ்நாட்டு வழியாவே இந்த மலைக்கு போறதுக்கான எல்லா பர்மிஷனுமே அப்போ வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம் பாதுகாப்பு காரணம் காட்டி 2002 ஆண்டுக்கு பிறகு தமிழக வனத்துறை இந்த வழியில போக வந்து தடை விதிச்சிட்டாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டுல மூலியமா வந்து போறதுக்கான ஒரு வழியும் அவங்க தடை விதிச்சிட்டாங்க. ஸோ அதனால இனிமே வந்து இந்த இடத்துல வந்து நம்ம போக முடியாது அப்படின்ற மாதிரி முடிவாயிடுச்சு. ஸோ தமிழ்நாடு தான் வந்து தடை விதிச்சாங்களே தவிர கேரளா வந்து தடை விதிக்கல. ஸோ முழு பர்மிஷனோடு கேரளா வந்து அந்த டைமுக்கு பர்டிகுலர் டைமுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே கேரள அரசு அனுமதி கொடுத்துட்டே தான் இருக்காங்க pothigai மலைக்கு போறதுக்கு. கேரள அரசு அனுமதி தரது மட்டும் இல்லாம இணையதளம் மூலம் முன்கூட்டியே நம்ம வந்து புக் பண்ற மாதிரி ஆப்ஷன் வந்து வச்சிருக்காங்க. அப்படி இல்லைனா கூட நம்ம டேரக்டா அங்க போயிட்டு கூட நம்ம டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம்ன்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து கேரள அரசு வந்து வச்சிருக்காங்க. பட் என்ன ஒண்ணுனா இதுல வந்து நம்ம தனியா போக முடியாது. ஒரு டீமாக தான் வந்து இந்த மலைக்கு வந்து பயணத்தை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு டீமுக்கு 10 பேர், அந்த டீம்ல ஒரு கைடு இருப்பாங்க. அந்த கைடு வச்சு தான் நாம மலைக்கு போய் ஏற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிதான் வனத்துறை இப்போ வரைக்குமே பர்மிஷன் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மலைக்கு ட்ரெக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்றது வந்து எங்கிருந்து அப்படின்னா போனக்காடுல இருந்து நம்ம வந்து ட்ரெக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கும். ஸோ போனக்காடுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 19 கிலோமீட்டர் பக்கம் வந்து நம்ம போற மாதிரி இருக்கும். போயிட்டு அங்கிருந்து பாத்தீங்கன்னா நைட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதிர்மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் வந்து அந்த இடத்துல வந்து காட்டுக்கு நடுவே வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து ஸ்டே பண்ணிட்டு விடிய விடிய மறுபடியும் நம்ம அங்கிருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா மலை உச்சிக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வந்து ட்ரெக்கிங் பண்ணால் நம்ம மலை உச்சிக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த மலையில பார்த்தோம்னா பல வகையான அரிய வகை உயிரினங்கள், பாலூட்டிகள் என பல வனவிலங்குகள் இந்த மலையில இருக்கு. அரிய வகை தாவர மூலிகைகள் அதிகமாக இந்த மலையில விளையுது. இந்த மலைக்கு ட்ரெக்கிங் பண்ணி போக ஒருத்தருக்கு 2500 ரூபாய் ஃபீஸ் வாங்குறாங்க. இந்த மலைக்கு ட்ரெக்கிங் போக சரியான நேரம்னு பார்த்தா ஜனவரி 24 டு மார்ச் 2 வரைக்குமே கேரளா அரசு அனுமதி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கூட pothigai malaiக்கு போறதுக்கு சரியான நேரங்க. ஸோ மறக்காம நீங்களும் போங்க. 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த மலை ஏறத்துக்கு அனுமதி கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து கேரளா வனத்துறை வந்து விதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பார்த்து தான் போகணும். முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரூஃப் எல்லாத்தையுமே நம்ம அங்கே போயிட்டு அந்த மலை அடிவாரத்தில் அந்த முகாமில் வந்து நம்ம சப்மிட் பண்ணிட்டு தான் நம்ம போற மாதிரி இருக்கும். இவ்வளோ கட்டுப்பாடு, இவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரெக்கிங் பண்ணி போயிட்டு மேலே பார்க்க அப்படி என்ன இருக்குன்னு உங்களுக்கு தோணும். pothigai malaiயில் இருந்து கொண்டு அகத்தியர் தமிழ் வளர்த்ததாக கதைகள் சொல்லப்படுது. அதனால மலை உச்சியில அகத்தியர் கோவில் அமைஞ்சிருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த மலையில் அமைந்திருக்கும் அகத்தியர் கோயிலை தரிசிக்கவும் மலைப்பாதைகளை த்ரில்லிங்கா பயணிக்கவும் இங்கு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகை தராங்க. வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த த்ரில்லிங்கான ஆன்மீக நடைப்பயணத்துக்கு போயிட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you guys.